Hello friends, welcome to my channel. என்னோட சேனல் பார்க்குற லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் என்ன இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன்னா, நான் வந்து மீஷோவில் விளக்கு வாங்கியிருந்தேன். இந்த விளக்கு வந்து நம்ம வந்து கீழே விளக்கேற்றி வச்சுக்கிட்டு மேலே வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அந்த தண்ணியில் வந்து 2-3 ட்ராப் வந்து நம்ம வந்து சென்டடு இது சென்ட் லிக்விடு விற்கும். அந்த ஃப்ளேவர் வாங்கி வச்சுட்டு நம்ம ஒரு 2-3 ட்ராப் விட்டாலே போதும். அந்த விளக்கு எரிய எரிய தண்ணி சூடாகி அந்த சென்ட்டோட வாசம் அப்படியே நம்மளுக்கு வீடு ஃபுல்லாக பரவுங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து நான் சித்திரை 1க்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு டெலிவரி வந்துடுச்சு. நான் உடனே சாமி கும்பிட்றதுக்கும் தயாராக இருந்தேன். உடனே விளக்கு எடுத்து அதில் என்கிட்ட வந்து இன்னும் நான் இந்த சென்டட் கேண்டில் வாங்கலை, அந்த சென்ட்டு லிக்யூடும் வாங்கலை. சரி வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு மண் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மேலே தண்ணி ஊற்றி ஜவ்வாது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விளக்கு ஏற்றுனாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த வாசம் வீடு ஃபுல்லாக பரவணுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதை மாதிரி வாங்கி இதை என்னை மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய், thank you.